சென்னை கிழக்கு கடற்கரைச்சாலை நடப்போர் சங்கம் சார்பில் மாபெரும் பொங்கல் விழா போட்டிகள் கோலாகலமாக நடைபெற்றது. சென்னை திருவான்மியூரில் உள்ள திருவள்ளுவர் கடற்கரையில் தமிழர் திருநாளான பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு கிழக்கு கடற்கரை நடப்போர் சங்கம் சார்பாக திருவான்மியூர் கடற்கரை சாலையில் மாபெரும் விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றது. இந்த பொங்கல் விளையாட்டுப் போட்டிகளை பாரம்பரியமாக கொண்டாடும் வகையில் தப்பாட்டம், கலை நிகழ்ச்சிகள், கன்றுடன் பசு மாடு கூட்டி வந்து கிராமத்து பொங்கலை தத்துரூபமாக நடத்தினர். நம் தமிழர்களின் பாரம்பரியமான பொங்கல் விழா நாடு முழுவதும் கொண்டாடப்படுவது வழக்கம். பொதுவாக கிராமங்களில் மட்டுமே கொண்டாடக்கூடிய விளையாட்டுப் போட்டிகளை சென்னையின் மையத்தில் நடத்துவது பெருமைக்குரிய ஒன்று. நேற்று அல்ல, இன்று அல்ல, கடந்த பன்னிரண்டு ஆண்டுகளாக இந்த பாரம்பரியமான விளையாட்டுப் போட்டிகளை இந்த சங்கம் வெற்றிகரமாக நடத்தி வருகிறது. ஐம்பது உறுப்பினர்களுடன் தொடங்கப்பட்ட இந்த கிழக்கு கடற்கரை நடப்போர் சங்கம் இன்று ஆயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்ட உறுப்பினர்களைக் கொண்டு சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. பொதுவாக பொங்கல் என்றாலே கிராமத்து பொங்கல் என்று சொல்லும் அளவுக்கு நாம் பாரம்பரியமான பொங்கல் விழா கிராமங்களில் உற்சாகமாக கொண்டாடப்படுவது வழக்கம். அந்த உற்சாகம் சிறிதும் குறையாமல் அங்கு நடைபெறும் அனைத்து விதமான விளையாட்டுப் போட்டிகள், அதாவது ஆண் பெண் குழந்தைகளுக்கு தனியாகவும் பெரியவர்களுக்கு தனியாகவும் நடுத்தர வயது இளைஞர்களுக்கு தனியாகவும் என்று ஒவ்வொருவருக்கும் தனித்தனி விளையாட்டுப் போட்டிகள் நடத்தப்பட்டன. குறிப்பாக தமிழர்களின் கலாச்சாரத்தையும் பாரம்பரியத்தையும் எடுத்துரைக்கும் சிலம்பம் போட்டிகள் நடைபெற்றது. வீரத்தின் அடையாளமான கயிறு இழுத்தல், கண்களை கட்டிக்கொண்டு உரியடித்தல் போட்டிகள், ஓட்டப்பந்தயம், பலூன் உடைத்தல், லெமன் இன் ஸ்பூன் மாறு வேட போட்டி, இசை நாற்காலி, பெரியவர்களின் நினைவுத்திறனை சோதிக்கும் போட்டிகள் என தனித்தனியாக வயதுக்கு ஏற்றாற்போல் விளையாட்டுப் போட்டிகள் நடத்தப்பட்டன. போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு சென்னை கிழக்கு கடற்கரை சாலை நடப்போர் சங்கம் தலைவர் விவேகானந்தன், செயலாளர் பொன்னூர் மகேந்திரன், பொருளாளர் கணேஷ் பாபு, இணை செயலாளர் பார்த்தசாரதி ஆகியோருடன் இணைந்து சிறப்பு விருந்தினர்களான எம்ஜிஎம் ஹெல்த்கேர் மலர் அடையாறு மருத்துவ கண்காணிப்பாளர் டாக்டர் கல்பனா தாய், காட்டன் ஹவுஸ் திருவான்மியூர் உரிமையாளர் வேணுகோபால், ஓம் செர்மா குழும நிறுவனங்கள் தலைவர் ரவீந்திரன் ஆகியோர் பரிசுகளை வழங்கினர். இந்த பொங்கல் விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு மட்டுமின்றி கடற்கரையை சுத்தமாக வைத்திருக்க உதவும் தூய்மை பணியாளர்கள் இருபதுக்கும் மேற்பட்டவர்களுக்கு தலா ஆயிரம் ரூபாய் பரிசுகள் வழங்கப்பட்டன. மேலும் குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்களுக்கு சிறப்பு பரிசும் பொங்கல் பானையும் அச்சு வெல்லம், பச்சரிசி போன்றவையும் வழங்கப்பட்டன. மேலும் மறைந்த முன்னாள் உறுப்பினரின் நினைவாக நினைவு பரிசுகளும் சர்ப்ரைஸ் பரிசுகளும் வழங்கப்பட்டன. முன்னதாக சிறப்பு விருந்தினர்களுக்கு கிழக்கு கடற்கரை சாலை நடப்போர் சங்கத்தின் சார்பாக பொன்னாடை அணிவித்து மரியாதை செய்யப்பட்டது. சென்னை கிழக்கு கடற்கரை சாலை நடப்போர் சங்கம் அமைப்பாளர் அருள் ராஜா.
அளித்த பேட்டியில், கடந்த பன்னிரண்டு ஆண்டுகளாக இந்த சங்கத்தின் சார்பாக ஆண்டுதோறும் பொங்கல் விழா கொண்டாடப்பட்டு வருகிறது. குறிப்பாக ஐம்பது நபர்களுடன் ஆரம்பிக்கப்பட்ட இச்சங்கம் இன்று ஆயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்ட உறுப்பினர்கள் கொண்டு மிகச் சிறப்புடன் செயல்பட்டு வருகிறது. ஒவ்வொரு உறுப்பினர்களும் அவர்களது குடும்பமும் இந்த விளையாட்டுப் போட்டிகளில் ஆர்வமுடன் பங்கேற்று வருகின்றனர். வருட வருடம் நடக்கக்கூடிய இந்த பொங்கல் விழாவிற்காக அனைவரும் நேரம் ஒதுக்கி இதற்கான முக்கியத்துவம் அளித்து வருவதாக கூறினார்.